வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அருணோதயா மால். அருணோதயா மால் பக்கத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே லே அவுட்டுங்க. பாருங்கள், இதாங்க லே அவுட்டு. இந்த லே அவுட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் இருக்குதுங்க. நம்ம சைட்டுக்கு ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. பாருங்கள், இதுதாங்க சைட்டு. நல்ல செம்மண் பூமி, வடக்கு கிழக்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. இது வடபுறம் இருக்கக்கூடிய ரோடுங்க, இருபத்தஞ்சு அடி. கிழப்புறம் ரோடு முப்பது அடி. கார்னர் சைட்டுங்க. டிடிசிபி அனுமதி பெற்ற வீட்டுமனை. இந்த சைட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் ஆறு ஸ்கூல் இருக்குதுங்க. அரை கிலோமீட்டரில் கொங்கு வேளாளர் திருமண மண்டபம் இருக்குதுங்க. அரை கிலோமீட்டரில் கோயம்புத்தூர் பைபாஸ் இருக்குதுங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அருணோதயா மால் இருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு ரெண்டரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் இருக்குதுங்க. கோயில் இருக்குதுங்க. வாட்டர் டேங்க் இருக்குது. நீங்கள் எல்லாம் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கார்னர் சைட்டுங்க. சைட்டோட அளவு முப்பத்தி ஒன்றுக்கு ஐம்பத்தஞ்சுங்க, நாலு சென்ட்டுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.